Hello friends, good morning. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, இது என்னது முழு உளுந்து இட்லி. அதுக்கு வந்து அரை டம்ளர் வந்து நீங்கள் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கணும். அப்புறம் அரை டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். அப்புறம் வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. 2-3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போடுங்க. நல்ல பெரிய ஸ்பூன்லேயே தான் போட்டேன். இதுக்கு நிறைய உளுந்து, இந்த உளுந்துக்கு, இந்த முழு உளுந்து இட்லிக்கு வந்து நிறைய வெந்தயம் போட்டாலும் உங்களுக்கு வந்து போட்டது மாதிரியே தெரியாது. அதனால் நீங்கள் நிறையவே போட்டுக்கலாம். நல்லா பெரிய பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு திரும்பியும் இது ஒரு வாட்டி அலசி அதை வந்து நல்லா வந்து ஊற போட்டுருங்க. ஓகேவா? இது நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு அப்புறம் வந்து நம்ம நார்மலாக இட்லி அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இதை அரைக்கணும். இப்போ இது வந்து ஒரு 5 to 6 hours இது வந்து ஊறட்டும். ஓகேவா? இப்போ வந்து இது ஊறிட்டு இப்போ வந்து அப்புறம் வந்து இதை வந்து அதே அளவு அரை டம்ளர் வந்து முழு உளுந்து சேர்த்து இதை வந்து முழு உளுந்தை வந்து நீங்கள் ஊற வைக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இதை க்ளீன் பண்ணி இதை வந்து அப்படியே வந்து கிரைண்டரில் வந்து மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். இதை வந்து க்ளீன் பண்ணி அப்படியே மிக்சியில் வந்து போட்டுருங்க. நல்லா அரிச்சு போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம ஊற போட்டு வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த வெந்தயம், பச்சரிசி, இட்லி அரிசி அதையும் இதோட சேர்த்து போட்டு நம்ம இட்லிக்கு எப்படி அரைப்போமோ அதேமாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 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 ஃபுல்லாக வந்து நம்ம வந்து இட்லிக்கு அரைக்கிறதே மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துடணும். நல்லா சாஃப்டாக உளுந்து வந்து நல்லா புசு புசு புசுன்னுட்டு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அரிசி வந்து கொஞ்சம் பரபரன்ட்டு லைட்டாக ரவை மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம எப்போதும் அரைப்போம் இல்லையா இட்லிக்கு, அதே போல் அரைங்க, அதே மாதிரி தான் அரைக்கணும். இப்போ நம்ம நிறைய போடுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உளுந்தையும் வெந்தயத்தையும் வந்து ஃபஸ்ட்டு போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறம் வந்து நீங்கள் அதோடு சேர்த்து அரிசியும் போட்டு அரைக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு கொஞ்சம் தான் போட்டிருக்கனால நான் எல்லாத்தையும் மொத்தமாகவே போட்டு அரைச்சிட்டேன். ஆனாலும் கரெக்டாக தான் வந்துச்சு, பதம் எல்லாம் கரெக்டாக தான் வந்துச்சு. உளுந்து நல்லா அரைச்சி சாஃப்டாகவும் அரிசி வந்து லைட்டாக பரபரன்னு எனக்கு வந்துச்சு, கரெக்டாக வந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து வெந்தயத்தையும் இந்த ஊறின வெந்தயத்தையும் இந்த ஊறாத முழு உளுந்தையும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் வந்து நீங்கள் அரிசி போட்டு அந்த மாதிரி தனித்தனியாகவும் அரைக்கலாம். இல்லைன்னா வந்து உளுந்தையும் வெந்தயத்தையும் போட்டு அரைச்சிட்டு அதோடு சேர்த்து அப்புறம் வந்து கொஞ்சம் அரைப்பட்ட பிறகு அதுக்கு பிறகு கொஞ்சம் சேர்த்து அரிசியும் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி நல்லா அரைச்சி அப்புறம் நம்ம வந்து மாற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா நல்லா தண்ணி விட்டே அரைங்க. இதுக்கு நல்லா தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றி நம்ம பண்ணணும். இதுக்கு வந்து ரொம்ப கட்டியெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த இட்லி வந்து நல்லா கரெக்டாக வரும். ஓகேவா? நல்லா மீதி உள்ள தண்ணியும் நல்லா அரைச்சி கழுவி எடுத்து இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வச்சுருங்க.
கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா கரெக்டாக வரும். தண்ணி கம்மியாக மறுநாள் காலையில் தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக ஊற்றணும், இல்லைன்னா தேவைப்படலைன்னா அப்படியே நம்ம வந்து இட்லி அவிக்க வேண்டியதுதான். இதை மாதிரி நல்லா வந்து இதை கலந்து இதை வச்சிருங்க. இது வந்து புளிக்கிறதுக்கு வந்து இப்போ நைட்டு வச்சிங்கன்னா நாளைக்கு மார்னிங் வந்து இது வந்து புளிச்சிருக்கும். நம்ம வந்து இட்லி அவிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, ரவை லைட்டாக ரவை பதத்துக்கு இருக்குதா, இந்த மாதிரி இருக்கணும். ஓகே, இப்போ இதை நம்ம புளிக்க விட்டுடலாம். நம்ம நாளைக்கு மார்னிங் எடுத்து நம்ம இட்லி அவிக்கலாம். ஓகேவா? இப்போ மார்னிங் பாருங்கள், நல்லா புளிச்சிட்டு இப்போ பாருங்கள், நல்லா புளிச்சிட்டு மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம எப்போதும் போல தான் இட்லி அவிக்கணும். எப்போதும் போல் இல்லை, இது வந்து கூட ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து அவிக்க வேண்டியது இருக்கும். அது வந்து 15 மினிட்ஸ் அவிஞ்சிரும். இதுக்கு நீங்கள் கூட ஒரு 5 நிமிஷம் அப்புறம் தான் நீங்கள் திறந்து பார்க்கணும். அப்போ தான் இது வந்து அவிஞ்சிருக்கும். ஏன்னா முழு உளுந்து பார்த்தீங்களா, அது வந்து நம்ம வந்து ஊற வைக்காமல் அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால் இது வந்து உங்களுக்கு வேகிறதுக்கு கூட கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இல்லைன்னா ஒட்டும், கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டும். நல்லா ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு நல்லா எடுத்துருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும், மாவாக இருக்காது. அப்போ தான் இது ஆறின பிறகுமே இந்த இட்லி வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எப்படி ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும்போது சாஃப்டாக இருக்குதோ அதே மாதிரி சாஃப்ட்னஸ் வந்து உங்களுக்கு நைட்டு சாப்பிட்டாலும் நீங்கள் ஆறின பிறகு நீங்கள் காலையில் உள்ளது ஈவினிங் எடுத்து சாப்பிட்டாலும் அப்படியே இருக்கும். அது வந்து இப்போ வந்து தண்ணி கொதிச்சுட்டு இப்போ நம்ம வந்து இட்லியை வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஊற்றி வச்சிடலாம். ஓகேவா? மாவு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக தான் இருக்கும். நல்லா புசு புசுன்னு இருக்கணும். ஆனால் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கும். அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இதை நான் வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டு அப்புறம் இதை வந்து ஆனில் வந்து 5 மினிட்ஸ் வைங்க. அப்புறம் வந்து சிம்மில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் வைக்க வேண்டியது இருக்கும். அப்போ தான் இது வந்து நல்லா அவியும்.
இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து குத்தி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா புசு புசு புசுன்னு எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கா. அதே நேரத்தில் கட்டியாகவும் இருக்காது, சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கும். இதுதான் கரெக்டான பதம். உங்களுக்கு கொஞ்சம் அமுங்கி வந்திருக்குன்னா உளுந்து கூடிட்டுன்னு அர்த்தம். கொஞ்சம் கல் மாதிரி வந்திருக்குன்னா உளுந்து குறைஞ்சிட்டுன்னு அர்த்தம். இங்கே ஒட்டாமல் வந்திருக்கு. அப்புறம் இன்னும் மேலேயும் இட்லி மேலேயும் தொட்டு பாருங்கள். லைட்டாக உடைய கையில் விரலில் ஒட்டுதான்னு பாருங்கள். ஒட்டிச்சின்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க, அவியட்டும். ஓகேவா? அவிஞ்ச பிறகு திரும்ப இன்னொரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அது பிறகு எடுங்க பொறுமையாக. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த அந்த டேஸ்ட்டு கரெக்டாக கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மாவு டேஸ்ட் இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டான இட்லி அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். நல்லா அவிஞ்சிடணும், அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டான இட்லி கிடைக்கும். நல்லா தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி வந்து இது பண்ணிவிட்டு மேலேயும் திரும்பியும் இந்த துணி மேலேயும் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து இட்லியை அப்படி தான் எடுக்கணும். லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். பாருங்கள் எவ்வளோ சூடாகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா இது வந்து எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, சாஃப்டாக இருக்குன்ட்டு. நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த இட்லி வந்து. ஆனால் நல்லா அவிஞ்சிருக்கணும். அதுதான் ஒரு இதில் ஒரு எந்த மிஸ்டேக்கும் விட்டுறாமல் நல்லா அவிய விட்டுருங்க. ஓகேவா? இட்லி நல்லா அவிஞ்சால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அரைக்கிறதும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பதமாக நல்லா அப்படி அரைச்சிடணும். இதுக்கு வந்து நம்ம வந்து நான் இன்றைக்கி இதுக்கு வந்து என்ன வச்சுருக்கேன்னா சாம்பார் தான் வச்சுருக்கேன். நான் ரைஸுக்கு வச்ச சாம்பாரே வச்சுட்டேன், ஏன்னா எனக்கு டைம் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இதுக்கு வந்து தக்காளி சட்னி அப்புறம் தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சாம்பாரோட சேர்த்தும் நீங்கள் வந்து தேங்காய் சட்னியும் இல்லை தக்காளி சட்னியும் சேர்த்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள் இட்லி. இப்போ நல்லா ஆறிட்டு அப்போ கூட பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு இட்லி. இப்போ நான் வந்து இதை வந்து ஆறின பிறகு உங்களுக்கு காட்டுறேன். நான் வீடியோவும் எடுக்கிறதுனால சட்னி வச்சா டைம் ஆயிடும்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நான் வந்து லஞ்சுக்கும் சேர்த்தே நான் வந்து சாம்பார் வச்சது இதுக்கே ஊற்றிட்டேன். தனியாக சட்னி வச்சு நீங்கள் வைங்க, இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இதுக்கு வந்து கருணக்கிழங்கு பொரிச்சிருந்தேன். சட்னி வந்து நான் எப்போவுமே பொடி எக்ஸ்ட்ரா இல்லைன்னா சட்னி ஏதாவது ரெண்டு வச்சு தான் சாப்பிடுவேன். பொடி சட்னி இந்த மாதிரி ரெண்டு எண்ணம் வச்சு சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து சட்னி வைக்க டைம் இல்லாதனால கருணக்கிழங்கு சேர்த்து வச்சு சாப்பிட்றேன் பாருங்கள். கருணக்கிழங்கு சாம்பார் இட்லி கூட சேர்த்து வச்சு சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வந்து இது மாதிரி செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்துச்சு. நீங்களும் உங்களுக்கும் இதை அதனால் இதை சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன்.
Keep supporting friends, subscribe, like, share, comment. Thanks for வாட்சிங். தொடர்ந்து என்னோடய சேனல் எல்லா வீடியோஸும் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you so much.